கும்மிடிப்பூண்டியில் இயங்கி வரும் வினாஸ்ரீ யோகா மைய மாணவர்கள் 60 பேர் சலபாசனத்தில் புதிய உலக சாதனை படைத்தனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் பிரபல யோகா மையமான வினாஸ்ரீ யோகா பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் பயிற்சி பெற்று வரும் 60 மாணவர்கள் ஒரே நேரத்தில் 100 வினாடிகள் கைகளை தரையில் பற்றி, கால்களை மேல் நோக்கி தூக்கி, உடலை வளைத்து செய்யக்கூடிய மிகவும் கடினமான சலபாசனத்தை செய்து புதிய உலக சாதனை படைத்தனர். இந்த உலக சாதனை நிகழ்வினை நோவா உலக சாதனை மையம் அங்கீகரித்துள்ளது. உலக சாதனை நிகழ்விற்கு ஊன்றுகோலாய் விளங்கிய யோகா வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற காளத்தீஸ்வரன் மற்றும் யோகா ஆசிரியைகள் அர்ச்சனா, வித்யா ஆகியோருக்கு சாதனை படைத்த மாணவர்களின் பெற்றோர்களும் பல்வேறு விளையாட்டு வீரர்களும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
Last 30 seconds. 15 seconds more. 50 seconds completed. Completed. Health wise எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா? ஹெல்த் வைஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா? இப்போ யாருக்காவது ரீசெண்டாக தண்ணி தேவைப்படுது, ரெஸ்ட் ரூம் போகணும், இந்த மாதிரிலாம் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா?
சரி, எடுங்க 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 எடுங்க. உள்ள மட்டும் வைக்காதீங்க. ரெடி.